இன்னைக்கு இந்தியாவுக்கும் ஜிம்பாபேக்கும் மூணாவது டி டுவெண்ட்டி மேட்ச் ஆரம்பிச்சாங்க. ஸோ முதல் மேட்ச்ப்பா எப்படி இந்தியா அபாரமாக ஜெயிப்பாங்கன்னு நினச்சோமோ அந்த மேட்ச் தோற்று போனாங்கப்பா. அதே மாதிரி ரெண்டாவது மேட்ச்சில் அதுக்கு பழி தீர்க்கிற விதமாக இந்தியா ரொம்ப சிறப்பாக செயல்பட்டாங்கப்பா. அதே மாதிரி தான் மூணாவது மேட்ச்சில் இந்தியா யாருங்கிறத மீண்டும் நிரூபிச்சிருக்காங்க. போன மேட்ச் ஜெயிக்கும் போது ஜிம்பாபேவுடைய கேப்டனான சிக்கர் ராந்தர் ராசா என்ன சொன்னார் அப்படின்னா, ஏதோ ஃப்ளூக்கில் ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க, ஆனால் அடுத்த மேட்ச்சில் கண்டிப்பாக நாங்கள் யாருங்கிறத ப்ரூவ் பண்ணணும்னு சொன்னார்ப்பா சிக்கந்தர் ராசா. என்னதான் ப்ரூவ் பண்ணாலும் எனக்கு ஒன்றும் புரியவே இல்லைப்பா அந்த மேட்ச்சில். ஏன்னா அந்த அளவுக்கு ஸோ சிக்கந்தர் ராசா பேச்சு மட்டும் நல்லா பேசுறாரே தவிர ஃபீல்டிங்கை கொஞ்சம் சொல்லித்தரலாம் இல்லையா அவங்க பசங்களுக்கு. ஃபீல்டிங்கில் ஒன்னா நம்பர் சொதப்பல்ப்பா. சுத்தமாக இவனுங்க எதுக்கு ஃபீல்டிங் பண்ணுறான்னு தெரிலப்பா. அவன் கைக்கு போகுது, கையில் இருக்கிற பாலை தூக்கி ஃபோர் லைனில் போடுறான். ஒன்று இல்லை ரெண்டு இல்லை கிட்டத்தட்ட நாலு ஃபோர் அப்படி தான்ப்பா போயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கேட்சை விட்டுருப்பாங்கப்பா. ஸோ சுப்மன் கில்லாம் பத்து ரன்க்குலாம் அவுட் ஆக வேண்டியதுப்பா. அந்த இடத்துல சுப்மன் கில்லை கேட்சை விட்டாங்க. இப்படி ஏகப்பட்ட விக்கெட்டுகளை விட்டு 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 இந்தியாவை இன்னைக்கு அவங்க சுருட்ட நினச்சாங்க அப்படின்னா எப்படிப்பா முடியும்? ஸோ இந்தியாவுடைய இந்த வெற்றிக்கு மிக முக்கியமான காரணமே நம்ம ஜிம்பாபே அணி தான்ப்பா. ஏன்னா முதல்ல ஓப்பனிங் பண்ணது நம்ம ஜெய்ஸ்வாலும் சுப்மன் கில் தான்ப்பா. இந்த மேட்ச்ல டாஸை வின் பண்ணது நம்ம சுப்மன் கில் தான். டாஸை வின் பண்ணோடனே சூஸ் பண்ணது பேட்டிங்ப்பா. பேட்டிங்கில் ஜெய்ஸ்வாலும் சுப்மன் கில்லும் இறங்குனாங்க. ஜெய்ஸ்வாலை வந்து சுட்டி பையன் சொல்லி I C C T twenty world cup மேட்ச்ல இடம் தராம உட்கார வச்சிருந்தாங்க இல்லையா, அந்த ஒட்டுமொத்த கோவத்தையுமே இன்னைக்கு காட்டியிருக்காருப்பா ஜெய்ஸ்வால். சொல்லப்போனால் இருபத்தி ஏழு பால்ல நாலு ஃபோர் ரெண்டு சிக்ஸ்னு அதிரடியாக அடிச்சு முப்பத்தாறு ரன்களை பறக்க விட்டாரு. ஆனால் அதுக்குள்ளேயே சிக்கந்தர் ராசாவோல அவுட் ஆயிட்டாரு. அதுக்கு பிறகு நம்ம சுப்மன் கில்லும் அபிஷேக் சர்மாவும் சேர்ந்து ப்ளே பண்ண ஆரம்பிச்சாங்க. அபிஷேக் சர்மா பத்து ரன்கள்லாம் அவுட் ஆயிட்டாருப்பா. அதன் பிறகு சுப்மன் கில்லும் அவுட் ஆனார்ப்பா. ருத்ராஜ் கேக்வாத்தும் சஞ்சு சாம்சன் இறங்கினாங்க. ஸோ ருத்ராஜ் கேக்வாத் நாற்பத்தி ஒன்பது ரன்கள் அவுட் ஆனார்ப்பா. அப்புறம் சஞ்சு சாம்சன் பன்னெண்டு ரன்னு, ரிங்கு சிங் ஒரு ரன்னு, not out batsman தான். ஆனால் ஓவர் முடிஞ்சு போச்சு. நூற்றி எண்பத்தி ரெண்டு ரன்னுப்பா. ஸோ நூற்றி எண்பத்தி மூணு அடிச்சா மேட்சை வின் பண்ணிடலாம் அப்படின்னு தான்ப்பா இன்னைக்கு ஜிம்பாபேவுடைய சேசிங் ஸ்கோரு. ஸோ நூற்றி எண்பத்தி மூணு அடிச்சிருவாங்களாப்பா ஜிம்பாபே நீங்கள் நினைக்கலாம். ஸோ நூற்றி எண்பத்தி மூணு ஓரளவுக்கு கிட்டக்க வந்துருவாங்களோ ஜெயிச்சிருவாங்களோ நினைக்கலாம். ஸோ பேட்டிங் செக்ஷனே இந்தியாட்ட இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா யோசிச்சு பாருங்கப்பா பவுலிங் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. பவுலிங்கில் நம்ம கலீல் அகமது, அப்புறம் ஆவேஷ் கானு, முகேஷ் குமார், அப்புறம் ரவி பிஷ்னாய், இந்த நாலு பேர் இருக்கும்போது இவங்களால என்ன பண்ண முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஸோ இந்த நாலு பேர்ட்டு நீங்கள் தப்பிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பே இல்லைப்பா. நாலு பேருமே ரொம்ப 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 சரியான ஃபார்மில் இருக்காங்க. ஸோ பேட்டிங்கில் நீ எவ்வளோ ஆனாலும் அடி அடிக்காமல் போ, எங்களுக்குன்னு ஒரு ஸ்கோரை கொடுத்துடு, அந்த ஸ்கோருக்குள்ளே நாங்கள் கண்டிப்பாக சுருட்டிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ பரபரப்பாக வந்த ஜிம்பாபே அணியை பதட்டமே இல்லாமல் இன்னைக்கு இந்திய பவுலர்கள் தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்கப்பா. ஸோ எவ்வளோ பெரிய ஆளுங்க இருந்தாலும் பரவாயில்ல, எங்களோட பவுலிங்கில் நீங்கள் அடிச்சு பாருங்கடா அப்படிங்கிற மாதிரி தான்ப்பா இன்னைக்கு ஜிம்பாபே அணியை ஓட ஓட விட்டு இன்னைக்கு கதற வச்சிருக்காங்க நம்ம இந்திய பவுலர்கள். ஸோ ஒட்டுமொத்தமாக பவர் பிளேக்குள்ளேயெல்லாம் மூணு நாலு விக்கெட் வந்துச்சுப்பா. ஸோ ஜிம்பாபேவுடைய மிக முக்கியமான பேட்ஸ்மேன்கள் எல்லாருமே அவுட் ஆகி போயிட்டாங்க. அவ்வளோதான். ராசா மட்டும் தான் கொஞ்சம் தப்பி தப்பி அடிச்சு பார்த்தாரு. லாஸ்ட்டாக அவரையும் முடிவு முடிவு பண்ணி முட்டுக்கட்டை போட்டு அவர் துரத்தி விட்டாங்க. ஒரு வழியாக ஜிம்பாபே அணி இன்னைக்கு மேட்ச்சில் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஸோ இந்தியா நடந்து முடிஞ்ச மூணு மேட்ச்சில் மூணுக்கு ரெண்டு அப்படிங்கிற வித்தியாசத்தில் இப்போ ஜெயிச்சிருக்காங்க. அடுத்த ரெண்டு மேட்ச்ல இந்தியா ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா இந்தியாவுக்கு இது மிகப்பெரிய வெற்றி தான்ப்பா. ஸோ கண்டிப்பாக இந்தியா ஜெயிப்பானா மாட்டாங்களா உங்களுக்கு கருத்து அப்படிங்கிறத கீழே மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கப்பா.